தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு மார்ச் மூன்றாம் தேதி தொடங்க உள்ளது. இந்நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் உயிரியல் பாடத்தில் எந்தெந்த பாடப்பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. இதுகுறித்து தென்காசி மாவட்டம் புளியங்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த பத்து ஆண்டுகளாக உயிரியல் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் ஆசிரியர் செல்வியிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நீட்டுக்கும் சரி, வெட்டினரி போனாலும் சரி, அக்ரி போனாலும் சரி, பயாலஜி மார்க்கை தான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கிடுவாங்க. பயாலஜி பொறுத்தவரையில் first three lesson, last three lesson, இதை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணினாலே உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் வந்துடும். ஏன்னா இதெல்லாம் வந்து கம்பல்சரியாக ஃபைவ் மார்க் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டினே வந்து first three lesson and last three lesson. First three லெசனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஜுவாலஜியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த விந்து செல் அமைப்பு, அண்டசெல் அமைப்பு, இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாகவே கேட்கக்கூடிய கொஸ்டின். இதை தான் கேட்பாங்க அப்படின்னு கம்பல்சரியில் இருக்கும்ல, அதில் ஒன் கண்டிப்பாக அந்த பாட்டெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இதுவே பாட்னியாக இருந்துச்சு அப்படின்னா மகரந்த தூளோட அமைப்பாக இருக்கலாம், அல்லது சூலகத்தோட அமைப்பாக இருக்கலாம். இந்த நாலு கொஸ்டினில் இருந்து உனக்கு கண்டிப்பாக பாட்னிலே ஒரு கொஸ்டின் வரும், சுவாலஜியில் கொஸ்டின் வரும். ப்ளஸ் அதில் டயக்ராமும் நல்லா பார்த்துக்கோங்க. அதில் லாஸ்ட்டு த்ரீ லெசன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்று காற்று மாசுபாடாக இருக்கலாம், அல்லது வந்து அந்த இப்போ இருக்கக்கூடிய கழிவுகள், மெயினாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகள்னால வரக்கூடிய மாசுபாடாக இருக்கலாம். அதே மாதிரி அந்த எக் எக்கான் டாய்லெட்டை பற்றி கேட்கலாம். அந்த க அந்த இதெல்லாம் வந்து மெயினாக வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி புவி வெப்பமடைவதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும் நல்லா நீங்கள் நல்லா பார்த்துக்கிறணும். மற்ற லெசன்ஸ்லாம் ஓரளவு நீங்கள் கவர் பண்ணாலே போதும். நம்ம பயாலஜி பொறுத்தவரையில் கம்பல்சரி கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டாலே ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஃபுல் மார்க் வாங்கிட்டீங்கனாலே ஈஸியாக வெட்டினரி போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கட் ஆஃப் வந்து பயாலஜி தான் ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க. வெ வெட்டினரிக்கும் சரி அக்ரிக்கும் சரி பயாலஜி தான் கட் ஆஃப் அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்குவாங்க. கம்பல்சரியில் வந்து உங்களுக்கு தெரியுமா, டூ you know அப்படின்னு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த பகுதியை மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி பாட்னியில் டயக்ராம்ஸ் கொஸ்டின்ஸு, சப்போஸ் உனக்கு டயக்ராம் ரொம்ப நல்லா வரைய தெரியல, என்னால் டயக்ராம் கொஸ்டின் அட்டன் பண்ண முடியலன்னா கொஸ்டின் சாய்ஸில் நீங்கள் கரெக்டான கொஸ்டின் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன் வேர்டும் கம்பல்சரியும், மற்ற எல்லாமே எல்லா பார்ட்டுமே ஈஸியாக தான் இருக்கும். பயாலஜி பொறுத்தவரையில் க்ரியேட்டிவ் கொஸ்டின்லாம் ஓனாக எழுதுகிற கூட கொஸ்டின் கூட இருக்கும். ஸோ ஒன்று மேக்ஸிமம் ஓனாக எழுதுறதுக்கும் கொஞ்சம் பழகிக்கோங்க. நல்ல தரோவாக ஒரு டைம் ஃபுல்லாகவுமே நீங்கள் படித்த கொஸ்டின்ஸு தவிர ஒரு டைம் எல்லாமே புக்கு ஃபுல்லாகவே ரீட் பண்ணிடுங்க.
ரீட் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் ஈஸியாக பயாலஜி வந்து அட்டன் பண்ணிடலாம். டயக்ராம் கொஸ்டினுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா டயக்ராம் கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டயக்ராமுக்கு டூ மார்க் கொடுப்பாங்க, எக்ஸ்ப்ளனேஷனுக்கு த்ரீ மார்க் இருக்கும். ஸோ டயக்ராமை போட்டுட்டு என்னென்ன பார்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நீ எழுதுனாலே அதில் வந்து மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி லெசன் த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா இனப்பெருக்க நலன் அப்படின்னு எடுத்துட்டோங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்ப கட்டுப்பாடுகள் அப்படின்னு உள்ள வி- குடும்ப கட்டுப்பாடு விதிமுறைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் அந்த கொஸ்டின்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. அதிலிருந்தும் கொஞ்சம் வந்து அந்த கம்பல்சரி கொஸ்டினில் கேட்குறாங்க. ஸோ அதனால் அது எல்லாமே கொஞ்சம் அவேர்னஸுக்காக கொடுக்கக்கூடிய லெசன்ஸ் தான். ஃபஸ்ட்டு த்ரீ லெசன் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி லாஸ்ட்டு த்ரீ லெசன் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாலே ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர், பயாலஜி பொறுத்தவரையில் ஃபுல் மார்க் ஈஸியாகவே ஸ்கோர் பண்ணிடலாம்.
நியூஸ் எயிட்டீன் உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து சுபகோமதி.